Kovai மாவட்டத்தை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கக்கூடிய மாவட்டம் இந்த மாவட்டம். அதிமுக ஆட்சியில இந்த தொழில் வளமாக இருந்து சிறப்பாக நடைபெற்று மூன்று ஷிப்ட் நம்முடைய தொழிலாளர்கள் பணிபுரிந்த நிலை. இன்றைக்கு அவல ஆட்சியில இந்த தொழில் சரிந்து இன்றைக்கு ஒரு சிபிட் ஒரு ஷிப்ட் தான் இன்றைக்கு தொழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால அந்த தொழிலில் ஈடுபட்டுகின்றவர்களும் தொழிலாளிகளும் மிகுந்த சிரமத்துக்குள்ளாயிருக்காங்க. இன்றைக்கு வேலை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது இந்த அவல ஆட்சியில. இதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கு பிறகு இந்த கோவை மாவட்டம் மீண்டும் புத்துயிர் பெற்று தொழில் நிறைந்த மாவட்டமாக வேலைவாய்ப்பு பெருகி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்து.